ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
ஆத்துமாக்களை மரணத்திற்கு விலக்கி விடுவிக்கவும் பஞ்சத்தில் அவர்களை உயிரோடே காக்கவும் கர்த்தருடைய கண்கள் அவர்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது. சங்கீதம் முப்பத்தி மூன்று பதினெட்டு பத்தொன்பது. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் அன்புள்ள நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தருடைய கிருபைக்கு காத்திருக்கிறவர்களை மரணத்துக்கும் பஞ்சத்துக்கும் விலக்கி காப்பதற்கு கர்த்தருடைய கண்கள் அவர்களை பார்த்தபடியே இருக்கிறது. இது வெறுமனே உத்தரவாதம் அளிக்கின்ற வாக்குத்தத்தம் இல்லை. கர்த்தரை நம்பி வாழ்ந்த பரிசுத்தவான்கள் சாகும் வரைக்கும் அடிக்கப்பட்டார்கள், கசையடிப்பட்டார்கள், சிங்கங்களுக்கு இரையானார்கள். அப்படி என்றால் மரணத்துக்கும் பஞ்சத்துக்கும் விலக்கி காக்க தேவனுக்கு முடியாதா? முடியும். சில சமயம் தமது நோக்கங்களுக்காக சிலரை பாடுகளுக்கு என்று அனுமதிக்கின்றார். அவர்களும் தேவனுடைய மகிமைக்காக பஞ்சத்தையும் மரணத்தையும் ஏற்றுக்கொள்கிறார்கள். அதற்காக அவர்கள் தோற்று போனவர்கள் அல்ல. இப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களில் தேவனுடைய சித்தத்துக்கு நம்மை அர்ப்பணிப்போமா? கொடுமையான சூழ்நிலைகளிலும் தேவன் பக்கமே சாய்ந்து நம்பிக்கை வைத்து காத்திருப்போமா? யூதேயாவில் உள்ள ஒரு மனுஷன் இஸ்ரவேலருக்கு தேவன் செய்த மகத்துவங்களை எல்லாம் அறிந்திருப்பான். அவனுடைய வாழ்விலும் தேவனுடைய கரத்தின் கிரியைகளை அனுபவித்திருந்திருப்பான். சிவந்த சமுத்திரத்தை பிரித்தவர், எரிகோ மதிலை சிதைத்தவர், எதிரிகளை முறியடித்தவர் பஞ்சத்திற்கும் தன் மக்களை காப்பாற்ற வல்லமைக்கு போய்விடுவாரா? யூதாவில் வந்த பஞ்சத்தை பார்த்து எலிமெலேக்கு குழம்பி தவிக்கிறான். இஸ்ரவேலின் தேவனை நம்புவதா, உணவுள்ள மோவாப் தேசத்துக்கு போவதா என்ற குழப்பம். அவனுக்கு கடவுள் யார் என்பதல்ல, உணவு எங்கே கிடைக்கிறது என்பதுதான் பிரச்சனையாக இருந்தது. இறுதியில் வயறுதான் ஜெயித்தது. ஆனால் மோவாப் சென்ற அவனோ அவனது வாரிசுகளோ திரும்பி வரவே இல்லை. தேவ பிள்ளையே, பெரிய பெரிய காரியங்களை தேவன் உன் வாழ்வில் செய்தாரே, யாராலும் தர முடியாத விடுதலையை தந்தாரே. அவரை நம்புவதற்கு இன்னும் உனக்கு என்ன வேண்டும்? எல்லாருக்கும் வருகின்ற வியாதி, பிரச்சனை, பஞ்சம் இவற்றிலே நீ அவரை நம்பாமல் போனால் எப்படி? தேவனை நம்பாமல் வேறு எதையோ தெரிந்து கொண்டு ஏன் நீ மாண்டு போக வேண்டும்? போதும், நீ இப்போதே இருக்கிற இடத்தை விட்டு இப்பொழுதே தேவனிடம் திரும்பிவிடு. அவரை நம்பு, அவர் உன்னை மரண பரியந்தம் நடத்துவார்.
ஜெபம் செய்வோம்.
எங்களை நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய் இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். அன்பின் கர்த்தாவே, பஞ்சமோ பட்டினியோ சாவோ எது வந்தாலும் எனக்குரிய வழியை தெரிந்து கொண்டு மாண்டு போகாமல் உம்மையே சார்ந்து நிற்க பலன் தந்தருளும். ஐஸ்வர்யமும் கனமும் உம்மிடத்திலிருந்து வருகிறது. எவரை மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும் என்று விசுவாசிக்கிறோம். எங்கள் அவிசுவாசம் மேற்கொள்ளாதவாறு எங்களை காத்துக்கொள்ள உதவி செய்தருளும். நாங்கள் உலக ஆசீர்வாதத்துக்கு மட்டும் உம்மை நம்பாமல் நித்திய ஜீவனை சுதந்திரத்துக் கொள்ள பாக்கியவான்களாக பாக்கியவதிகளாக எங்களை தகுதிப்படுத்துவோம். கர்த்தாவே, எங்களை விரோதிக்கிறவர்களுக்காகவும் எங்களுக்கு பொல்லாங்கு செய்கிறவர்களையும் மன்னித்து அவர்களிடம் அன்பாக செயல்பட தேவன் தயவு செய்தருள ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இன்று ஒரு வசனம் கேட்கிற ஒவ்வொருவரும் உங்க மேல் நம்பிக்கை வைத்து உமக்கு பிரியமானவைகளை செய்து நீதியை நடப்பித்து உத்தமமாய் வாழ அனுகிரகம் செய்தருளுங்க. உனக்கு பரிபூர்ண நன்மை உண்டாக கட்டளையிடுவேன் என்று வாக்கு பண்ணின தேவன் தாமே தொழிலில், விவசாயத்தில், வியாபாரத்தில் ஈடுபட்டுள்ள குடும்பங்களில் ஏற்பட்டுள்ள நஷ்டங்கள், இழப்புகள், தோல்விகளை நீங்க சரி செய்து அவர்கள் பிரயாசங்கள் மேம்படவும் இரட்டிப்பான நன்மைகள் பெற்று அனுபவிக்கவும் கிருபை செய்திட விண்ணப்பிக்கிறோம். ஆத்ம ஆதாய பணியில் ஈடுபட்டுள்ள மிஷினரிகள், ஊழியர்கள் மதவாதிகளினால் சந்திக்கிற பிரச்சனைகள், துன்பங்கள் மத்தியிலும் பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளவும் கர்த்தருடைய பலத்த கரம் துன்பங்களையும் இடையூறுகளையும் உண்டு பண்ணுகிற மதவாத இயக்கங்களை சார்ந்தவர்களோடு இடைப்படவும் அவர்கள் மனம் திரும்பவும் ரட்சிக்கப்படவும் ஊழியர்கள் பாதுகாக்கப்படவும் தேவன் கிருபை செய்ய ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வியாதியோடு உடல் பலவீனத்தோடு நெடுநாளாய் வீடுகளில் படுக்கையிலும் மருத்துவமனைகளில் தொடர் சிகிச்சையிலும் விபத்தினால் பாதிக்கப்பட்டும் இருக்கிற ஒவ்வொருவரையும் உங்க தழும்புகளால் குணப்படுத்தி பூர்ண ஆயுசுடன் வாழ அனுகிரகம் செய்தருளுங்க. ஆண்டிறுதி தேர்வு எழுதுகிற அனைத்து மாணவர்களுக்கும் கர்த்தருடைய ஞானம் அறிவு தந்து தேர்வுகளை திறம்பட எழுதி சிறப்பான மதிப்பெண்கள் பெற்று வெற்றி பெற தேவரீர் இரக்கம் செய்திட ஜெபிக்கிறோம். இந்த நாளில் பிறந்த நாளை, திருமண நாளை காணும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். குடும்பங்களில் தேவ சமாதானம் நிறைவாய் பெருகவும், குடிகார கணவர்கள், முரட்டாட்டமுள்ள பிள்ளைகள் தங்கள் தீய வழிகளிலிருந்து விடுதலை பெறவும், குடும்பத்தில் வருமானம் பொருளாதாரம் ஆசீர்வதிக்கப்படவும் பரிசுத்தாவியானவரின் ஆளுகை வேண்டும் எனவும் ஜெபிக்கிறோம். உலகம் எங்கும் பாடுகள், கஷ்டங்கள், வேதனை, துன்பம், பசி, பட்டினி, இழப்புகளோடு வாழும் மக்கள் பாதுகாக்கப்படவும், தேவைகள் சந்திக்கப்படவும், ஆறுதல் அடையவும், சமாதானமான ஆசீர்வாதமான வாழ்க்கை வாழவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, வேலைக்காக முயற்சிப்பவர்களுக்கு தகுதிக்கேற்ற வேலை கிடைத்திடவும், பயணம் செய்கிறவர்கள் ஆபத்து மோசங்களுக்கு விலக்கி காக்கப்படவும், கடன் சுமையினால் துன்பப்படுகிறவர்களுக்கு கடனை செலுத்தி தீர்ப்பதற்கான வாசல்கள் திறக்கப்படவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வாலிப பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையையும் தந்தருளி குடும்பம் ஆசீர்வதிக்கப்படவும், கர்ப்பஸ்திரீகளின் பயங்கள் பலவீனங்கள் நீங்கி ஆரோக்கியமான சுகப்பிரசவம் உண்டாகவும், நெடுநாட்களாய் பிள்ளைக்காக ஜெபிப்போரின் கவலைகள் குறைகள் மாறச் செய்து அற்புதம் செய்தருளவும் ஜெபிக்கிறோம். எங்கள் தேசம் ரட்சிக்கப்படவும், மக்கள் ரட்சகரை அறியும் அறிவில் வளரவும், ஆளுகிறவர்கள் உண்மையாய் உத்தமமாய் அனைத்து மக்களுக்கும் நலமான திட்டங்களை செயல்படுத்தி வளமான தேசத்தை உருவாக்கவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கு பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதிகனமையுமே உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களை நல்ல பிதாவே, ஆமென்.